ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதோட இன்றைக்கி வந்து மிக முக்கியமான ஒரு நாளும் கூட, அதாவது கேரள மக்களோட ஓணம் சத்யா அப்படின்னு சொல்கிற ஒரு திருநாள் தான் அவங்களுக்கு. நம்ம எல்லோரும் சேர்ந்து, அதாவது என்னோடய சப்ஸ்கிரைப், என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஓணம் திருநாளின் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன முக்கியமான நாளில் இன்னும் ஒரு நாளும் கூட, அதாவது இன்றைக்கி வந்து திருவோண நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா வந்து கேரள மக்கள் வீட்டெல்லாம் வந்து பார்க்குறாரு அப்படின்னு, அந்த ராஜாக்காக தான் இந்த நாள் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு புராணங்கள் வந்து ஓணம் திருநாளை பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதனால் நான் மட்டும் தனியாக சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நல்ல ஒரு திருநாள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம இந்த சாய்பாபா பற்றி சித்ரா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க தான் ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வாட்ச் பண்ணுறவங்க. அவங்க வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சாய்பாபா சிலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ மொத்தம் எங்கள் வீட்டில் வந்து 2 சாய்பாபா சிலை இருக்கும். முதல்ல வந்து பெரிய சிலையை பற்றி சொல்லிடலாம். அந்த சாய்பாபா சிலை வந்து 2 சிலையுமே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற 2 பேருமே வந்து ஷீரடியிலேருந்து தான் வந்தவங்க. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, சில ஃபோட்டோஸோ இல்லை சில சிலைகளோ வந்து அவங்களா விருப்பப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் 2 சாய்பாபா சிலையுமே எங்களுக்கு வந்து தானாக வந்தது தான். சின்னதாக இருக்கிற சாய்பாபா சிலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் மாமியார் போயிட்டு வந்தாங்க ஷீரடி. அப்போ வந்து அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய சிலை வந்து எங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்து போயிட்டு வந்தார். அவர் ஷீரடிக்கு போயிட்டு வந்தாரா, அப்போ வந்து அவர் வாங்கிட்டு வந்தார். இன்னொரு சிலையுமே எனக்கு வர வேண்டியது இருந்தது. அதாவது எங்கள் அக்கா வந்து கொரோனா டைமில் போயிட்டு வந்தாங்க ஷீரடிக்கு. அப்போவுமே எங்களுக்கு ஒரு சிலை வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ரொம்ப பிரேக் ஆகிடுச்சா, சரி வேண்டாம் நான் இன்னொரு தடவை போயிட்டு வரும்போது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மொத்தத்தில் எங்கள் வீட்டில் 2 சாய்பாபா சிலை இருக்கும். அதே மாதிரி சாய்பாபா விரதம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அவருக்கான பூஜைகள் செய்கிறவங்க, அப்புறம் அவருக்காக விரதம் இருந்து 9 வாரம் விரதம் இருந்து பூஜை பண்ணுறாங்க, அவங்களாம் வந்து நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நிறைய நிறைய கதைகள் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து சாய்பாபா கோவிலும் ஒன்று இருக்குது. பெரிய கோவில் தான். அவர் மட்டுமே தான் இருப்பார் அந்த கோவிலில், மற்ற சாமிகள் எதுவும் இருக்காது. நான் போயிட்டு வரேன் இல்லையா, காலையில் மார்கழி மாத பூஜைக்கு போகும்போது என்றைக்காவது ஒரு நாள் நான் வந்து காலையில் அவரை பார்த்துட்டு வந்துடுவேன். ஆனால் உண்மையிலே சொல்ல போனோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மகான்தான். எனக்கு வந்து ரொம்ப அனுபவம் கிடையாது அவரோட பூஜைகளில் நான் ஈடுபட்டு பூஜை பண்ணனா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் அவரை போய் பார்த்துட்டு வந்தால் ஒரு பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மகான்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம்னாக்கா நமக்கு ஒரு எனர்ஜி வரும். அது வந்து நான் உணர்ந்திருக்கேன்.
எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது வியாழக்கிழமான சாய்பாபாவுக்கு விரதம் இருப்பாங்க. அது வந்து எனக்கு தெரியும். அது வந்து நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து குபேர பூஜை வந்து வியாழக்கிழமை தோறும் செஞ்சிட்ருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சாய்பாபா வந்து இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து ஒரு 2-3 வாரம் இருக்கும் சாய்பாபா சிலை இருக்காது என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா. மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ தெரியல, திடீர்னு எனக்கு தோணுச்சு ஏன் இவரையும் இங்கே வச்சு பூஜை பண்ணால் என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு உண்டியல் வச்சுருப்போம். அந்த உண்டியல் மேலே தான் அவர் அந்த சிலையை வச்சுருப்போம், சாய்பாபாவை வச்சுருப்போம். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவராக வந்து வியாழக்கிழமை பூஜையில் அவரும் கலந்துக்கிறார் போல் அப்படின்னு நினச்சி நானாக வந்து நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் சேர்த்தே பூ வச்சு பூஜை பண்ணியாச்சு. ஏன்னா குபேர பூஜை செய்யும் போது நம்ம வடக்கு பார்த்து தான் செய்வோம். அப்போ செய்யும் போது குபேரரும் அதுக்கப்புறம் 2 விளக்கு அந்த மாதிரி வச்சு தான் நான் பூஜை செஞ்சிட்ருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா எனக்கே வந்து என்னை மீறியே வந்து அந்த சிலையை கொண்டு அங்கே வச்சு பூஜை பண்ணணும், என்னோடய கை வந்து தானாக அந்த சிலையை எடுத்து வச்சிடுச்சு. அப்போ தான் நான் யோசிக்கிறேன், நம்ம வந்து எத்தனையோ கடவுள்களை வந்து நம்ம தேடி தேடி போனாலும் சில கடவுள்கள் வந்து நம்மளை தேடி வருவாங்கன்றது எங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக நடந்திருக்கு. எங்கள் பூஜை அறையில் இருக்கிற ஃபோட்டோஸும் சரி, சின்ன சின்ன சிலைகள் இருக்கும், அத்தனையுமே வந்து அவங்கவுங்க இடத்துல இருந்து வந்தவங்க தான். இதே அன்னபூரணி சிலை கூட இருக்கும், அன்னபூரணி சிலை அதுவுமே காசிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் இந்த குட்டி சிவலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து எங்கள் பொண்ணு வந்து மகாபலிபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தா. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் தானாகவே நடக்குது. அது வந்து சில பேர் சொல்லுவாங்க, நம்மளாக வாங்கி வச்சு பூஜை பண்ணால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், யாருன்னா கொடுக்கறத வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாய்பாபா சிலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அது கிஃப்டாக கொடுத்து தான் நிறைய வீடுகளில் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒன்று வந்து எங்கள் மாமியார் வாங்கிட்டு வந்தது, இன்னொன்று வந்து எங்கள் ஸ்டாஃப் வாங்கிட்டு வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, பார்க்கவே ரொம்ப அழகாக, பெரிய சிலையாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருப்பார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ கூட பாருங்களேன், அவராக வந்து வீடியோவில் பேச வைக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது சித்ரா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, சாய்பாபா பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, அவருக்கு வந்து வீடியோவில் பேசணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சாய்பாபா வந்து பேசுகிற தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ எனக்கு இந்த வீடியோஸ் பேசும்போது கண்டிப்பாக எனக்கு உணர்றேன் நான், ஓகே அவரை பற்றி சொல்லணும்னு தோணுது போல் இருக்குது, அதாவது நம்மளை வந்து பேச வச்சுட்டாரு அப்படின்றத நான் உணர்ந்திருக்கேன். இந்த விஷயம் பேசுகிறதுக்கு சித்ரா சிஸ்டருக்கு தான் நம்ம thanks சொல்லணும். அவங்க வந்து என்னோடய வீடியோஸ் வந்து நல்லாவே வாட்ச் பண்ணுறாங்க, நல்லா டீப்பாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் எங்கள் பூஜை அறையை. இவ்வளோ தாங்க சிஸ்டர் பூஜை அறை, இவ்வளோ தான் இருக்கும். ஒரு செல்ஃபு தான் அது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கா போல தெரியுது வீடியோவில், பட் பெருசும் கூட தான். இன்னமும் பெருசாக இருந்தால் பக்தி இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணிவிடுவேன் நான். பூஜைகள் வந்து என்னோடய உடம்பு முடியலனாலும் நான் கண்டிப்பாக வந்து பூஜை வந்து செய்கிறத வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ரெண்டு பொண்ணும் வந்து காலையில் எழுந்திரிச்சி வந்தோடனே எனக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுங்க டேடி, நான் வந்து ஓணத்துக்கு வந்து கோலம் போட்டு நாங்கள் பூ அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவங்க அப்பா பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நானும் யோசித்து பார்த்தேன், நம்ம பக்தி பண்ணும்போது எந்த தெய்வம் வந்தாலும் சரிங்க, நம்ம பண்ணுறது பக்தி தான். அதனால் நம்ம வந்து கேரளாவில் தானே ஓணம், நம்ம வீட்டில் ஓணம் கிடையாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. பக்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா தெய்வமும் ஒன்றே ஒன்று தான் சொல்லும், அன்பு பாசம் அது மட்டும்தான் கடவுளுக்கு உரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம்னு கூட சொல்லலாம். அதனால் எங்கள் வீட்லேயும் ஓணம் கோலம் போட்டு ஒரு விளக்கும் நான் ஏற்றினேன். கடைசியாக பாருங்கள் கிளிப்பிங்கில் தெரியும். அதுக்கப்புறம் இப்போது பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து பிரதோஷம், அதுக்கப்புறம் திருவோணம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்தது. நான் வந்து காலையில் வீட்டு பூஜையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 4:30க்கு போயிட்டு பிரதோஷ பூஜையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். கோமாதா பூஜைக்கும் போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு நிறைவான ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். அதான எல்லாமே கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கும் கடவுளோட அருள் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் காடுக்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் சித்ரா சிஸ்டர் வந்து 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க. பௌர்ணமி பூஜையில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். என்னென்னா, சத்யநாராயண பூஜையில் ஒரு 2 டவுட் கேட்டிருக்காங்க. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து சத்யநாராயண பூஜை நாங்கள் செய்ய போகிறோம், காலையில் செய்ய போகிறோம். ஏன்னா ஈவினிங் வந்து கிரகணம் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து நாங்கள் காலையிலே பூஜை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த வீடியோவில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. லாஸ்ட்டாக பாருங்கள் வீடியோ எண்டில் எங்கள் பசங்க போட்ட அந்த கோலத்தை வந்து நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.